தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரனிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார். ஹதீஸ்களை சம்பந்தப்பட்ட செய்தி, அது எல்லோருக்கும் புரோஷனம் ஆகிக்கொண்ட வகையில் அதுக்குள்ள விளக்கத்தை சொல்லாமல் நினைக்கின்றேன். அதாவது ஹதீஸ்களில் சஹீஹ் என்றும் தயீஃப் என்றும் நாங்கள் இரு வகையாக பிரித்து சொல்லி காட்டினோம். சஹீஹான ஹதீஸ் ஆதாரபூர்வமானது, தயீஃப்ங்கிறது பலவீனமானது, ஆதாரபூர்வம் மட்டும் நாங்கள் சொன்னோம். ஒரு சகோதரர் வந்து கேட்டார், தயீஃபான ஹதீஸ்களை கொண்டு எங்களுக்கு சட்டங்களுக்கு ஆதாரம் எடுக்கலாமா? இன்று சில அறிஞர்கள் ஹதீஸ்கள் தயீஃபான ஹதீஸ் கொண்டு அமல் செய்யலாம் என்று சொல்வார்கள். இந்த பலவீனமான ஹதீஸ்களை கொண்டு அமல் செய்ய முடியுமா, அதை ஆதாரமாக எடுக்க முடியுமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. பொதுவாக தயீஃபான ஹதீஸ்களை சட்டங்களுக்கு ஆதாரமாக எடுக்க முடியாது என்பது எல்லா அறிஞர்களாலையும் அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்தாகும். தயீஃபான ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஒன்று ஃபர்தண்டோ அல்லது ஒரு விடயம் சுன்னத்தண்டோ அல்லது ஒன்று மக்ரூஹண்டோ அல்லது ஹராம் அண்டோ இது போன்ற சட்டங்களை தயீஃபான ஹதீஸ்களை கொண்டு நிறுவ முடியாது. அதில் அறிஞர்களுக்கிடையில் மாற்று கருத்து இல்லை. தயீஃபான ஹதீஸ்களை பொதுவாக சட்டங்களுக்கு ஆதாரமாக எடுக்க முடியாது. சில அமல்களின் சிறப்புகளை சொல்வதற்காக வேண்டி தயீஃபான ஹதீஸ்களை சொல்லலாமா என்கிற விடயத்தில் அறிஞர்களிடையில் கருத்து வேற்றுமை இருக்கின்றது. பொதுவாக சஹீஹான ஹதீஸ்களில் எங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. சட்டங்களுக்கும் ஆதாரங்கள் இருக்கின்றது, சிறப்புகளை நாங்கள் சொல்வதற்கும் ஆதாரங்கள் இருக்கின்றது. தயீஃபான ஹதீஸ்கள் பொதுவாக எங்களுக்கு தேவைப்பட மாட்டாது. ஆனாலும் சில அறிஞர்கள் சில நிபந்தனையின் அடிப்படையில் தைஃபான ஹதீஸை சிலவற்றிற்கு எங்களுக்கு ஆதாரமாக சொல்லலாம் என்று சொல்கின்றார்கள். அதாவது சஹீஹான ஹதீஸ்களின் மூலம் அல்லது குர்ஆன் வசனங்களின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு அமலின் சிறப்பை சொல்வதற்காக தைஃபான பலவீனமான ஹதீஸை சொல்லலாம் என்று சில அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் சொல்லியிருப்பதும் சட்டங்களை நிறுவக்க அல்ல, சஹியான ஹதீஸ்களின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட தரிப்படுத்தப்பட்ட நிறுவப்பட்ட ஒரு அமலுடைய சிறப்பை சொல்வதற்காக அப்படி பலவீனமான ஹதீஸை பயன்படுத்தலாம் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். அதுக்கு சில நிபந்தனை சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி அந்த பலவீனமான ஹதீஸ் மிகவும் பலவீனமான நிலைக்கு தள்ளப்படக்கூடாது. சின்ன சிறிய சிறிய காரணங்களுக்காக வேண்டி பலவீனமான ஹதீஸ்களாக இருந்தால் சஹீஹான ஹதீஸ்களை கொண்டு நிறுவப்பட்ட ஒரு அமலுடைய சிறப்பை சொல்லலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உதாரணமாக துஹா தொழுகை என்பது சஹீஹான பல ஹதீஸ்களை கொண்டு நிறுவப்பட்ட ஒரு அமல்.
இந்த துஹா தொழுகையிட சிறப்பை பற்றி ஒரு பலவீனமான ஹதீஸ் வந்திருந்தால் அந்த துஹா தொழுகையை தொழுதால் இன்ன நன்மை கிடைக்கும், அல்ல சொர்க்கத்தில் இருக்கின்ற பாக்கியம் கிடைக்கும், இது மாதிரி சிறப்புகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஹதீஸ் வந்திருந்தால் அந்த ஹதீஸ்களை சில நிபந்தனை அடிப்படையில் கூறலாம் என்று பொதுவாக சில அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனாலும் எங்களுக்கு சிறப்புகளை சொல்வதற்காக இருந்தாலும் கூட சஹீஹான ஹதீஸ்களில் தேவையான அளவுக்கு எங்கள்கிட்ட ஹதீஸ் இருக்கின்றது. எனவே நாங்கள் தைஃபான ஹதீஸ்களை அதிகம் நாட வேண்டிய தேவையில்லை. சட்டங்கள் நிறுவதற்கு நாங்கள் அதைத்தான் எடுக்க வேண்டும். சிறப்புகள் சொல்வதாக இருந்தாலும் கூட, அமல்களுடைய நன்மைகள் சிறப்புகளை பற்றி நாங்கள் சொல்வதாக இருந்தாலும் கூட அவற்றுக்கும் தாராளமான போதுமான அளவுக்கு சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.